Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடர்ந்து ஆறு நாள் செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஒரு அதிகாலை மூணே முக்கால்லேருந்து பத்து மணி வரைக்கும் என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜையில் ஆரம்பித்து என்னோடய ரெகுலர் ரொட்டீன்ஸையும் அது கூடவே சில பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸையும் தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சில பழக்கங்களை நாம் என்ன தான் மாற்றணும் அப்படின்னு முயற்சி பண்ணாலும் அது நம்மளால் முடியாது. ஒரு அதிகாலையில் நேரமே எந்திரிக்கணும் அப்படின்னு நான் முயற்சி பண்ணோம் அப்படின்னா அது முடியாது. இதெல்லாம் எது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, நம்ம இது வரைக்கும் இருந்த அந்த ரெகுலர் லைஃபாக இருக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆழ் மனசில் இருக்கிற அந்த பதிவுகளாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த பதிவுக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களால் எந்த பழக்க வழக்கமாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் மாற்றி அமைக்கிறதுக்கு உண்டான சில வழிமுறைகளை தாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ஒன்பதாவது வாரம் வெற்றிலை தீபம் ஏற்றிட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜையை ஒரு நாலரைங்கும் போதே ஸ்டார்ட் பண்ணி அஞ்சரைங்கும் போது முடிஞ்சதுக்கப்புறம் வெற்றிலை தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி புடலங்காய் கூட்டும் ரசம் சாப்பாடு தான். அதுக்கப்புறம் புதன்கிழமை அதே மாதிரியே மூணே முக்காலுக்கு எந்திரிச்சு ஒரு நாலரைங்கும் போது என்னோடய பூஜை வேலைகளை எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நாலரைலேருந்து அஞ்சரை மணி வரைக்கும் இந்த வாரமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்தது என்னோடய அந்த ரெகுலர் லைஃபே, ரெகுலர் டேவே அப்படியே சொல்லலாம். பிரம்மஞ்சத்துக்கும் தீபமெல்லாம் காட்டிட்டு மன நிறைவாக என்னோடய பூஜை வேலைகள் முடிஞ்சுதுங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் பிரம்ம முகூர்த்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் ரெகுலர் ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டீ ஒரு டீ குடிச்சிட்டு இன்றைக்கி நம்ம வீட்டில் சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் தாங்க. மதியத்துக்கு வந்து தக்காளி சாதம். சப்பாத்தி செய்யும்போது நான் எப்போவுமே சிம்பிளாக செஞ்சுக்கிறது, ஏன்னா அது ரொம்ப வேலை இழுக்கிறதுனால. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வியாழக்கிழமை அதே மாதிரியே மூணு முக்காலுக்கு எந்திரிச்சு ஒரு நாலரைலேருந்து அஞ்சரைக்குள்ளே என்னோடய பிரம்ம முகூர்த்த வேலை முடிஞ்சுதுங்க. இன்றைக்கி கொஞ்சம் நேரம் இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால தான் சில செல்ஃப் அஃபர்மேஷன் நான் ஃபாலோ பண்ணுற அஃபர்மேஷனை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நானும் இப்படி தான் நேரமே எந்திரிக்கணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணேங்க. ஆனால் என்னால் முடியவே இல்லை. அப்படி இருக்கும்போது தான் ஒரு நாலு மணிங்கும் போது எந்திரிச்சு இந்த மாதிரி பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் உங்களுக்குள்ளே சொல்லிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் இருக்கிற அந்த பதிவுகள் எல்லாமே மறைஞ்சு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு தாட்ஸ் உங்களுக்கு உருவாகும். அது மூலமாக நீங்கள் புதுவிதமான நல்ல பழக்க வழக்கங்களை அமைச்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுதான் இது நான் எழுதி வச்சுருக்கிறேன்.
டெய்லியும் இதை படிச்சுட்டு இருந்தேன். இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது அப்படியே மனசுக்குள்ளே இருக்குது. எந்திரிச்சு கண்ணை மூடி உட்காந்தாவே இதெல்லாமே எனக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். இதெல்லாமே டெய்லியும் கண்ணை மூடி உட்காந்து நான் சொல்லிக்கக்கூடிய ஒரு அஃபர்மேஷன்ஸ் தான். இது எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுது. என்னோடய லைஃபே வந்து புதுசாக மாறிடுச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் புக் படிக்க ஆரம்பிச்சிருவேன். இந்த புக் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புக்கில் ஒரு வரி இருந்தது, தவறு செய்யாத மனிதர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நான் இதுக்கு முன்னாடி அந்த வீடியோ இந்த புக்கு படிக்கலை, இதுதான் கடைசி பேஜு. ஒரு மாதமாக இந்த புக்கை படிக்கணும்னு ட்ரை பண்ணி படிக்கவே முடியல. கடைசி பேஜ் படிக்கணுங்கிறக்காசரமே போய் ரெனியூவல் பண்ணிட்டு வந்திருந்தேங்க. அதுதான், அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சரிங்க, வீடியோ ஓடிட்டுருக்கட்டும். அப்படியே நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். அந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வேறு ஒன்றும் இல்லைங்க. நாம் அந்த நாலு மணிலேருந்து அஞ்சரைக்குள்ளைங்கும் போது நம்மளோட டே அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. நம்மளோட எண்ணங்கள்லாம் கொஞ்சம் விழிப்போடு இருக்கும். அப்போ எந்திரிச்சு நம்ம சில நல்ல வார்த்தைகளை சொல்லும்போது அது அப்படியே நான் அந்த டே ஃபுல்லாக நம்மளுக்கு அந்த வாழ்க்கையவே மாறுது அப்படின்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு நான் சொல்லிக்கிறது வந்து அந்த ஹொப்பனோ போனோ டெக்னிக்னு ஒன்று நான் ஃபாலோ பண்ணுறேன். என்னென்னா, I am sorry, ஒரு நாலு வார்த்தை, I am sorry, please forgive me, I love you, thank you அப்படிங்கிற அந்த நாலு வார்த்தையை சொல்லிக்குவேன். அதாவது நம்ம இது வரைக்கும் செஞ்சுருந்த எந்த தப்பாக இருந்தாலும் சரி, அதாவது நமக்கு தெரியாமல் நாம் செஞ்சுருப்போம், அது எல்லாமே நமக்கு நாமே ஒரு சாரி கேட்டுக்கிற மாதிரியும் நம்மளை நாம் லவ் பண்ணுற மாதிரியும் அதை சொல்லிக்கலாம். அதை நான் சொல்லிக்குவேன். இதில் வந்து உங்களுக்கு எது உங்களுக்கு ஈஸியாக இருக்குதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது என்னோடய லைஃபே மாறிடுச்சு. இவ்வளோ சீக்கிரம் நான் எந்திரிச்சு என்னோடய வேலைகளெல்லாம் செய்வேன்னு நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி என்னால் செய்ய முடியல. ஆனால் இந்த அஃபர்மேஷன்ஸை ஃபாலோ பண்ணதுக்கப்புறமா தான் என்னோடய லைஃபே இந்த மாதிரி மாறி இருக்குது. அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பத்து அஃபர்மேஷன்ஸ் வந்து சொல்கிறேன். அதில் எது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலவு அந்த வானத்தில் எவ்வளோ ஒரு அழகாக தெரியுது பாருங்களேன். அதை தான் வீடியோவாக எடுத்து வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். சரி, ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, இன்று என் வாழ்வில் மிகவும் இனிமையான அற்புதங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லணும். ரெண்டாவது, ஒவ்வொரு நாளும் எல்லா விஷயத்திலும் நான் பெரு வெற்றிகளை பெற்றுக்கொண்டிருக்கிறேன். மூணாவது, என் நான் ஆரோக்கியமான உடல்நிலையை பெற்றிருக்கிறேன். நாலாவது, எனக்கு ஒளிமயமான எதிர்காலம் இருக்கிறது. அஞ்சாவது, இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்காகவே நான் பிறந்துள்ளேன். ஆறாவது ஆறாவது நானும் உயர்ந்து என்னை சார்ந்துள்ளவர்களையும் உயர்த்துவேன். ஏழாவது, என்னை சுற்றி வாய்ப்புகள் மலை போல் குவிகின்றன, அதனை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் உயர்வேன். எட்டாவது, சாதனைகள் படைப்பதற்காகவே நான் பிறந்துள்ளேன். ஒன்பதாவது, என்னை நான் பெரிதும் நேசிக்கிறேன். பத்தாவது, என்னால் இந்த சமுதாயம் நல்ல பலன்களை பெறும். இது இதையெல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்சது இப்போ சிவனை தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்குது. கண்ணை மூடி உட்காந்தாவே அந்த ஈசா சிவன் தான் சிவன் தான் ஞாபகத்துக்கு வருது. அதனால் அந்த ஓம் நம சிவாய அப்படிங்கிறத ஒரு பத்து வாட்டி நான் சொல்லிக்குவேன். அது கூடவே ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க. இந்த வார்த்தையை சொல்லும்போது எனக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட் சொல்லும்போது கண்ணெல்லாம் கலங்குச்சு. அப்படி ஒரு சிவனோட நான் ஒன்றிட்டேன் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முருகர் தான் ஓம் சரவணபவ அப்படிங்கிறத வந்து ஒரு பத்து வாட்டி சொல்லுவேன். அவரோட வாக்கியமும் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். அனுதினமும், அந்த அனுதினம் கூட நம்மளுக்கு ஏறுமுகம் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த வார்த்தையும் நான் சொல்லிக்குவேன். அதெல்லாம் சொல்லும்போது எனக்குள்ளே அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு புல்லரிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து எனக்கு தெரிஞ்ச வார்த்தைகள். உங்களுக்கு எது தெரியுமோ அதை நீங்கள் ஒரு பத்து வாட்டி சொல்லலாம். என்னென்னா கடவுள் நம்ம கூடயே இருக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும். அந்த நேரத்தில் ஒரு நாலு மணிலேருந்து அஞ்சரைக்குள்ளே சொல்லும்போது கண்டிப்பாக பாசிட்டிவ் அந்த வைப்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். அதைத்தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அதையெல்லாம் செய்யும்போது தான் அந்த டைமை தாண்டும் போது கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஆரம்பத்தில் உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருந்தாலும் ஆரம்பத்தில் ஒரு ஆறுலேருந்து ஏழு மணிக்கு கூட உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது செய்யலாம். எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ, அது பகலாக இருந்தாலும் சரி, எப்போ கிடைச்சாலும் சரி, அந்த ஓம் நம சிவாய, ஓம் சரவணம்பவ அந்த மாதிரி சில வார்த்தைகளை உங்கள்கிட்ட சொல்லிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக உங்களோட பழக்க வழக்கங்களோ இல்லை ஏதாவது ஒன்று உங்கள்கிட்ட நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அந்த நாலுலேருந்து அஞ்சரைக்குள்ளே அந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷன் சொன்னாங்க பார்த்தீங்களா, ஹோப்பனோப்போனோ டெக்னிக், அப்புறம் அந்த பத்து அஃபர்மேஷன், அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களோட ஆழ் மனசு, அதாவது இது நாள் வரைக்குமே நானே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்குமே ஃபாலோ பண்ணது தான் அந்த பழக்க வழக்கங்களை. இப்போ தான் மாற்ற முடிஞ்சது என்னால். அந்த நாலு டு அஞ்சுக்குள்ளே அதை சொல்லி சொல்லி நேரமே எந்திரிக்கிறதுக்கு ஒரு சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு இப்போ தான் எனக்கே ஒரு பழக்கம் வந்திருக்குது. ஏன்னா நான் அந்த மாதிரி நேரம் எந்திரிக்க ஆளும் கிடையாது, இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கிற க்ளீனாக வச்சுக்கிற ஆளும் கிடையாது. இந்த மாதிரி மாறி இருக்கிறேன் அப்படின்னா என்னோட அந்த பழைய பழக்க வழக்கங்களை நான் இப்போ கொஞ்சம் மாற்ற என்னால் முடிஞ்சதுக்கு காரணம் இந்த அஃபர்மேஷன்ஸ் தான். அதைத்தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த அஃபர்மேஷன்ஸில் ஏதாவது ஒன்று நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறத ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த டைமில் ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே கூட ஃபாலோ பண்ணலாம். அதுக்கப்புறம் அப்படியே கண்டிப்பாக படிப்படியாக தான் மாற முடியும். அப்படி தான் நானும் மாறினேன். நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட புஷ்பாஸ் லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க. இன்னும் நிறைய பேர்த்துக்கு இந்த லைக் கொண்டு போய் சேரும். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அது என்னை இன்னுமே ஒரு உற்சாகப்படுத்தும். Thanks for வாட்சிங்.